என்றாலும் சயின்ஸ் போல வருமா? அட என் நாடு என்றாலும் சயின்ஸ் இல்லாட்டி உருப்படுமா? பலாங்கொடை இந்து கல்லூரி பிள்ளைகள் உருப்படுமா சயின்ஸ் இல்லாட்டி? சத்தமா சொல்லு பாப்போம். சொர்க்கமே என்றாலும் எங்க சயின்ஸ் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்த வேலை நம்ம பசங்க பாருங்க, ஒரு சிறுநீர் அகத்திய அங்க மாதிரி ஐயையோ இலையெல்லாம் போயிடுச்சு கேட்கலையா? இது எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை, எங்க பிள்ளைகளுடைய வரலாறு இது. இங்க பாருங்க, தாவர களத்தை செய்யறீங்களா, விலங்கு களத்தை செய்யறீங்களா, எதை சொன்னாலும் சரி ஆறு நிமிஷத்துல இந்து கல்லூரி பிள்ளை பட்ட பட்டது வேலையை ஆகுச்சு. நம்ம பார்க்க போறோம். புத்தா கொஞ்சம் வாங்க, எனக்கு சொல்லுங்க சார். கயிறை வச்சிருக்காரு, கயிறு கொடுக்கத்தான் கூடாது. நம்ம கயிறை வச்சு இதுதான் ரத்தம் போகுது. இப்ப உறுதி வருது, உறுதி வருது, உறுதி வருது. என்னன்னா இதுக்கு என்ன பேர் சொல்றோம்? இப்படி கசக்கி இப்படி இப்படி நிறைய கிடக்குது, என்ன பேரு? சரி சார், வெரி குட். பாருங்க, சயின்ஸ் வெடி மாதிரி சொல்லுதுங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா இங்க பாருங்க, மல்பீசியன் இங்க இருக்கிற மேலணி இங்க பாருங்க, இந்த மேலணிக்குள்ள இங்க வந்து வந்த உடனே இங்க இருக்கிற பொருள் வடிகட்டப்படுது. இங்க வந்து உயர் அமுக்கத்தை வச்சிருக்கிறதுக்காக இங்க பாருங்க, ஒண்ணுதான் பிள்ளைகளுக்கு கலன் கொண்டு என்னன்னு விளங்குறது கஷ்டம். தான் ஒரே கயிறு தான். இங்க பாருங்க, ஒரே கயிறு, ஒரே கயிறை தான் சரிக்கு போட்டுக்கிறோம். இப்படி டெக்னாலஜியா வேலை செய்யறோம் பாருங்க. டெக்னாலஜினா வானத்துல, பூமியில, பாலத்துல, கட்டடத்துல இல்லையா, உடம்புல இருக்கிறது தான் டெக்னாலஜி. இந்த சிறுநீரகத்தை அமைச்சிருக்கிறானே கடவுள், கடவுள் அமைத்து வைத்த மேடை சொல்லி பாட்டு படிக்கிறதுக்கு அவ்வளவு அழகா செஞ்சு பாருங்க, ஒரே குழாய் தான். இதுதான் டெக்னாலஜி. இன்ஜினியரிங் இதுதான், உடம்புல இருக்கிறதா இன்ஜினியரிங் மொத்தம். இங்க பாருங்க, எப்படியே கலன் கோலன்னு சொல்றோம். இங்க வருது, இங்க வாங்க பிள்ளைங்க வாங்க. இது என்ன இது என்ன சுத்தி சுத்தி இருக்குது? ஆமா, உறுதி குழாய். இங்க பாருங்க, கலன் கோலத்தை சுத்தி சுத்தி நம்ம பிள்ளைங்க தான் கண்டுபிடிச்சு போட்டுக்கிறாங்க. கருப்சன், பவானி, சுனிதா, புனிதா எல்லாருமே இந்த கலர் இல்ல, சயின்ஸ் ஃபெஸ்டிவல் தானே. STEM Kalvi. இங்க பாருங்க, இந்த குருதி குழாய் இப்படி போட்டுக்கிறோம். என்ன நடக்குது இப்ப சொல்லுங்க. இங்க இருக்க குளுக்கோஸ், இந்த குளுக்கோஸ் இங்க இங்க இருக்க குளுக்கோஸ், நான் தான் குளுக்கோஸா? இங்க இருக்க குளுக்கோஸ் என்ன எங்க வரணும்? இப்ப இங்க வடிகட்டப்படுது. ஆனா இது எங்க வரக்கூடாது? குளுக்கோஸ் சிறுநீருக்கு வரக்கூடாது. முழுவதும் அகத்துறிஞ்சு சுகதேகியோட குளுக்கோஸ்ல குளுக்கோஸ் என்ன செய்யும்? முழுவதும் அகத்துறிஞ்சப்படும். ஆனால் இங்க இருந்து யாரு வரக்கூடாது? உள்ளுக்க உறுதி புரதம் வரக்கூடாது, உறுதி களங்கள் உள்ளுக்க வரக்கூடாது. அப்ப அது அந்த கலனுடைய வழி நெருக்கமா இருக்கு. வர வந்துச்சுன்னா என்னது? சிறுநீர்ல ரத்தம் இருக்கு, நோய் அது வரக்கூடாது இல்லையா? அப்ப சிறுநீர் உற்பத்தியில சிறுநீரகத்தினுடைய பொறிமுறையை தான் மிக அழகாக என்னுடைய பிள்ளைகள் செஞ்சு காட்டுகிறாங்க. சந்தோஷமா இப்படி படிக்கிறது மெதுவா சொல்றீங்க. Very good, very good. ம்.